அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. நம்ம YouTube channel UTO space TV, Universal Temple Organisation டிவிக்காக இன்றைக்கி நம்ம தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு IT wing, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம், IT wing அதிமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக IT wing. இது முக்கியமான நோக்கம் என்னன்னா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு பெருமதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆலோசனையில் பேரில் தொடங்கப்பட்டது தான் இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு அப்படின்ற ஒரு பிரிவு. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, பணிகள், செயல்பாடுகள் மற்றும் நோக்கங்கள், குறிக்கோள்கள் இது எல்லாத்தையுமே மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான முயற்சி தகவல் தொழில்நுட்ப பிரிவு. தகவல் தொழில்நுட்ப பிரிவு இப்போ இருக்க யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதன் மூலமாக மக்களுக்கு உடனுக்குடன் எப்படி செயல்களை, அரசினோட கொள்கைகளை நாம் தெரிவிப்பது அப்படின்றத பற்றி தான். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தை நமக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தவங்க பெருமதிப்பிற்குரிய தலைவர் ஐயா அவர்கள், செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழகச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள், சிட்லப்பாக்கத்தார் என மரியாதையோடு அழைக்கப்படும் அவர். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் வந்திருந்தவங்க ஒரு 1000க்கும் மேலே இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு பூத் அளவிலான கழக நிர்வாகிகள், பூத் அளவிலான அந்த நம் மக்களை ஒன்று சேர்க்கிறது, மேலும் அவர்களுடைய குறைபாடுகள் மக்களுக்கு எப்படி நம்ம நிவர்த்தி செய்கிறது, மேலும் சின்ன செயல்பாடுகளில் எவ்வளோ ஒரு பெரிய முயற்சி வெற்றி கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக இருந்தவங்க எல்லாருமே பல அறிவுரைகள் வழங்கினாங்க, ஆலோசனைகள் வழங்கினாங்க. அதாவது இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்றது தகவல் தொழில்நுட்ப பிரிவு IT wing, information technology wing அப்படின்றதுக்காக தான் நிறைய அதிமுக கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருந்தாங்க. பெருமதிப்பிற்குரிய செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த IT wing சார்ந்த பல சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நிறைய பதில் சொல்லி மக்களுக்கு எப்படி நம்ம சேவைகள் செய்வது அப்படின்ற ஒரு சிறப்பான பாதையில் எல்லாரையுமே அழைத்து செஞ்சுருந்தாங்க. இந்த விழாவில் பங்கெடுத்து கொண்டவர்கள் சிறப்பாக எல்லா விஷயங்களையும் நம்மளுக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தாங்க. பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திரு TKM Chinnaiya sir அவர்கள், பெருமதிப்பிற்குரிய நகர செயலாளர், முன்னாள் நகர செயலாளர் திரு கூத்தனையா அவர்கள், திரு செழியன் ஐயா அவர்கள், மேலும் கட்சி பொறுப்பில் முக்கியமான நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப பிரிவோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் பற்றி எல்லாருமே மிக தெளிவாக தெள்ள தெளிவாக எடுத்து வந்திருந்தவங்களுக்கும் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தர்களும் எந்தெந்த முறையில் நாம் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தாம்பரம் சட்டமன்ற தொகுதி செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் மென்மேலும் எப்படி மக்களுடைய குறைகளை கண்டறிந்து நம்ம அவர்களுக்கு நல்லது செய்யணும், மேலும் மக்கள் மனசில் எப்படி நம்ம தலைவர்கள் மூலமாக பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மற்றும் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் எவ்வளோ சிறப்பாக மக்களுக்கு செயல்படணும் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. 1000க்கும் மேற்பட்டானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பல சிறப்பான அறிவுரைகளை கேட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் விழாவில் பங்கெடுத்து கொண்ட அனைவருமே நிறைய விஷயங்களை எல்லாருக்குமே சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷமும் வழிகாட்டுதலின் பேரில் அதை செயல்படுத்தி நாமும் மக்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து பயன்படுகிற வகையில் நம்ம சொல்லணும் அப்படின்ற முறையிலும் நமக்கு அவங்க உறுதுணையாக இருந்தாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்தவங்க, மேலும் ஆலோசனைகள் வழங்கியவர்கள், சிறப்பு விருந்தினர், கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே ஒரே குடும்பமாக இருந்த பல முக்கிய அறிவுரைகள் வழங்கப்பட்டது எல்லாருக்குமே. ஸோ எல்லாரையுமே நம்ம மனசார நம்ம இந்த விழாவில் ஒரே குடும்பமாக சந்தித்ததில் நம்ம யூடியூப் சார்பாக பெரிய சந்தோஷம். எல்லாருக்குமே நன்றிகளை நாம் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் பல்வேறு வகையான அறிவுரைகளும் மேலும் சந்தோஷங்களும் எல்லாமே இந்த கூட்டத்தில் மக்களோட மக்களாக நாமும் எப்படி பணியாற்றுறது அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு அறிவுரைக்கு வழங்கப்பட்டது. பெண்களும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. நிர்வாகிகள் எல்லாருமே வந்து விழா தொடக்கமாயிடுச்சு.
இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்கள் நடத்தும் ஆட்சி.
துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. மக்களுக்கான ஆட்சி, இது மக்கள். எடப்பாடி ஐயா என்றும் எளிமையின் அடையாளம். அன்பாலே வெற்றி கோடி கட்டும் ராஜாங்கம். தர்மமே வெல்லும் இங்கு தழைத்தோங்கும் விவசாயம். அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம். மண்ணில் வீழும் புதுமழை. தேசத்தை நேசம் உந்தன் துணை, அப்பை மட்டும் வித்தை.
மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. அவரே எம்மை காக்கும் தலைவர் எடப்பாடியாரே. ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. உயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. உழவன் துயரம் அதை போக்கினார். உழைத்தே உயர வழி காட்டினார். இளைஞர் வாழ்வில் வேலை வாய்ப்பினை அமைத்திங்கு ஒளியேற்றினார். பேரிடர் அதை புறமோட்டிய மானிடர் மனம் மகிழ்வாக்கிய தாய் தமிழகம் தலை தூக்கிட நல்லாட்சி அளித்தார். பாமரர்களின் திரளாக, காப்புறங்களின் அரணாக, யாவரும் புகழ் பாடிடும் ஒரு நல்லாட்சி அளித்தார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே, வேண்டுமே. வெளிநாட்டு முதலீட்டை உருவாக்கியே தமிழ்நாட்டை உலகிற்கே வழிகாட்டினார். தொழில்துறைகளை முறையாக்கிய தரணி தமிழ் புகழ் ஓங்கிட நல்லாட்சி புரிந்தார். சாலைகளை உருவாக்கிய கிராமங்களை உயர்வாக்கிய அம்மா தந்த ஆட்சி போல் நல்லாட்சி புரிந்தார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே.